Hi friends, welcome to VIP Varshini channel. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, ஸ்ட்ரீட் சைடில் bakeryல நம்ம அதிகமாக சாப்பிடக்கூடிய வெஜிடபிள் cutlet தான் பார்க்க போகிறோம். அடிக்கடி கடையில் நீங்கள் cutlet சாப்பிட்றவங்களா? இனிமே அதை சாப்பிடவே மாட்டீங்க. ஓரம் கட்டிட்டு உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுவீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கணுன்றக்காக நான் வீடியோஸாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் சேனலில் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும்போது ஆல்ன்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற videos எல்லாமே உங்களுக்கு ஆன் the ஸ்பாட்ல வந்து சேரும். வாங்க வீடியோஸ்குள்ள போகலாம். இந்த கட்லெட்டுக்கு 3 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். 3 உருளைக்கிழங்க நல்லா கழுவிட்டு குக்கர்ல சேர்த்து கொஞ்சமா தண்ணி சேர்த்து மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். 2-3 விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கோங்க. அப்பதான் நல்லா வெந்து வரும். உருளைக்கிழங்கு நல்லா குழையிற அளவுக்கு வேகணும். அப்பதான் நமக்கு அந்த cutlet சாப்பிடும் போது அங்கங்க உருளைக்கிழங்கு தெரியாம இருக்கும். உருளைக்கிழங்கு வெந்துருச்சு. கத்தியில இந்த மாதிரி கீறி பாருங்க. வெந்ததுக்கு அப்புறம் தோலெல்லாம் எடுத்துட்டு மேஷ் பண்ணிக்கலாம். வீட்டில் மேஷ் பண்ணுறது இருக்கும் பாருங்க, அதை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து ப்ரெஸ் பண்ணி விட்டீங்கன்னா போதும், ஃபுல்லாக மேஷ் பண்ணிடலாம். இல்லைன்னாலும் பரவாயில்ல, கத்தியால் கட் பண்ணிட்டு கையால் லைட்டாக நசுக்கி விடுங்க. கட்லெட்டுக்கு வெஜிடபிள்ஸ் போட்டு தான் செய்ய போகிறோம். ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக பச்சை பட்டாணி, கொஞ்சமாக கேரட் துருவி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். பீன்ஸ் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாய் ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள், கரம் மசாலா தூள், தேவையான அளவுக்கு உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, உருளைக்கிழங்குலாம் மசிச்சு வச்சோம் பாருங்க, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போதான் மசாலா எல்லாமே நமக்கு கொஞ்சம் ஸ்பைசினஸ்ஸாக இருக்கும். கடையிலலாம் bakery சாப்பிடும் போது கொஞ்சம் ஸ்பைசினஸே இருக்காது, ஸ்வீட் தன்மையாக இருக்கும். மிளகாய் தூள்லாம் போட்டு செய்யும் போது காரசாரமாகவும் சாஸ்லாம் தொட்டு சாப்பிடும் போது இன்னும் சூப்பராக இருக்கும். அழுத்தம் கொடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போதான் பிரெட் க்ரம்ஸ்லாம் நம்ம சேர்த்து எடுக்கும் போது உடையாமல் இருக்கும். சின்ன சின்ன உருண்டைகளாக அப்படி பிடிச்சு அழுத்தம் கொடுத்து உருட்டி எடுத்துக்கோங்க ரவுண்டாக. உருட்டினதுக்கு அப்புறம் உள்ளங்கையில வச்சு லைட்டாக அந்த மாதிரி தட்டிட்டு கார்னர் சைட்லாம் விரிசல் வராத மாதிரி இருக்கிற மாதிரி ஈவனாக தட்டி எடுத்துக்கோங்க. அப்போதான் நம்ம ஆயிலில் போட்டு பொரிச்செடுக்கும் போது நமக்கு ஈவனாக இருக்கும். இதே மாதிரி ஒவ்வொரு உருண்டைகளாக உருட்டி தட்டி எடுத்துக்கணும். தட்டும் போது நல்லா கனமாக வச்சு தட்டிக்கோங்க. இதே மாதிரி ஒன் பை ஒன்னா ஈவனாக தட்டி எடுத்துக்கோங்க. தட்டி எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்கேன். 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலக்கி எடுத்து வச்சிருக்கேன். தட்டி வச்சிருக்கோம் பாருங்க cutlet. ஒன் பை ஒன்னா கார்ன்ஃப்ளவர் மாவுல டிப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பிரெட் க்ரம்ஸை சேர்த்துக்கலாம். ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. அப்போதான் மசாலாலாம் நல்லா ஒட்டி போய் நமக்கு பிடிச்சி நல்லாயிருக்கும். சாப்பிடும் போது நல்லா கிரன்ச்சியாகவும் இருக்கும். கார்ன்ஃப்ளவர் மாவுல டிப் பண்ணி எடுக்கும் போது அதுக்கப்புறம் பிரெட் க்ரம்ஸில் சேர்க்கும் போது கையை கழுவிடுங்க. ஈரத்தோட செஞ்சிங்கன்னா நமக்கு அந்த பிரெட் க்ரம்ஸ் ஃபுல்லாகவே ஈரமாயிடும். ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு ஒரு தடவை வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பிரெட் க்ரம்ஸ் ஆட் பண்ணி ஆட் பண்ணி எடுத்து வைக்கணும். இதே மாதிரி ஒன் பை ஒன்னாக நான் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இதை நம்ம சூடாக இருக்கிற ஆயிலில் போட்டு பொரிச்சு எடுத்துட வேண்டியதுதான். ஆல்ரெடி நான் வந்து ஆயில் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சிருக்கேன்.
ஒன் பை ஒன்னாக ஆயிலில் போட்டுக்கலாம். ஆயில் வந்து சூடாக தான் இருக்கணும். ஆயில் வந்து ஹீட் ஆகிறதுக்கு முன்னாடி நீங்கள் கட்லெட்டை பொரிச்சிங்கன்னா நமக்கு உடைய ஆரம்பிச்சிரும். அதனால அதிகமான ஹீட்டில் இருக்கும்போது தான் ஒன் பை ஒன்னாக போட்டு ஆயிலில் பொரிச்சு எடுக்க முடியும். அப்போ தான் உடையாமல் நமக்கு வரும். நல்லா கிறிஸ்பியாக நல்லா வெந்து வந்துடும். அதே நேரம் மாற்றி திருப்பி போடவும் வேணாம். ஃபஸ்ட்டு ஒன் சைட் திருப்பி போடுங்க. வெந்ததுக்கப்புறம் இன்னொரு பக்கம் மாற்றி திருப்பி போடுங்க. அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஆயிலை ட்ரை பண்ணிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். சுட சுட cutlet ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி கிளைமேட் டைமில் வச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். bakery பக்கம் நகர்ந்து போகவே மாட்டீங்க. உங்கள் வீட்லேயே செஞ்சு சாப்பிடுவீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கட்லெட்டை வெறும் வாயிலையும் சாப்பிட்லாம், சாஸ்லையும் ஷேர் பண்ணி சாப்பிட்லாம். cutlet சாப்பிட்னா அங்கங்கே bakery ஷாப்லேயும் போய் சாப்பிடாம ஹெல்த்தியான வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு வீட்லேயே செஞ்சு சாப்பிடுங்க. டேஸ்ட்டு ஃப்ளேவர் எல்லாம் சூப்பராக இருக்கும். சாஸோட நான் இன்னைக்கு ஷேர் பண்ணி சாப்பிட்டு காமிக்கிறேன். உண்மையிலே டேஸ்ட் வேற லெவல் சூப்பராக இருக்குது. செம்ம சாஃப்டாகவும் இருக்குது. bakery க்கு, ரோட் சைட் ஷாப்க்கு எங்கேயும் போகவே வேண்டாம். இந்த மாதிரி cutlet செஞ்சு சாப்பிடுங்க. என்னோட ஸ்டைலில் இன்னைக்கு நான் வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு செய்த backery cutlet செஞ்சுருக்கேன். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ல எப்படி இருந்துச்சு சொல்லுங்கள். என்னோட videos உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Thank you friends.